மைக் இல்லை.
இல்லையா? இருக்கிறது மாதிரி இருக்கு சவுண்டு.
கே கேட்கான்னு பாருங்க.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து இதுவும் பராபரமே. இன்னைக்கு உங்களையெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பா இந்த பங்கேற்பாளர்களை விடவும் பார்வையாளர்களை பார்க்கறதுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா நீங்கள் எந்திரிச்சு போகிறதுனா போயிருக்கலாம், இருந்தாலும் இருக்கீங்கல்ல. அதனால முதலிலே உங்களுக்கு வாழ்த்தையும் அடுத்தது பங்கேற்பாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்களுடைய உரையெல்லாம் கேட்டேன். கருத்தை விடவும் எனக்கு இந்த ஒலிப்பிழை இருந்தால் எனக்கு காதில் ஏதோ ஒன்று வந்து குத்துறது மாதிரி இருக்குது. அந்த ஒலிப்பிழை தமிழ் உயர்ந்தது. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுதுபடுத்திடடி பாப்பானார். அந்த தமிழ் சொல்ல ஐயோ இந்த கல்வி வள்ளல் இதெல்லாம் படுற பாடு. கல்விங்கிறீங்க, வள்ளல்ங்கிறீங்க. நான் அதைத்தான் குறித்தேன். எவ்வளவுலாம் பல்க பல்கலைக்கழகம் அதை சொல்ல வரல, ஏன்னு எனக்கு தெரியல. அழுத்தி சொல்றதா நினச்சி இந்த ஏறுகால் நகரம்னு சொல்கிறோம்ல, அதை ரொம்ப அழுத்துறாங்க. கல்வியா சரியா, கல்லூரியா, அது என்ன கல்லூரி வருதா? அதனால கொஞ்சம் ஒலியில கவனம் வைங்க. அப்படி இருந்தா பொருளே மாறிடுது. அதனால ஒலிப்பிழை அது இல்லாம பார்த்துங்கிறது எல்லாருக்கும் நான் சொல்றேன். தமிழுக்கு அமிழ்தென்று பேர்னார். ஏன் அமுது? ஏன் அமிழ்து? ஏன் அமிழ்து? திருக்குறள் ரெண்டு இடத்துல அமிழ்தை பத்தி சொல்லு. எங்கெங்கெல்லாம் ஏதாவது ஒரு குறள் சொல்லுங்க. திருக்குறள் அமிழ்த ரெண்டு இடத்துல சொல்லு. ஒன்று, வானின்று வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரப்பாற்று. இந்த மழை அமிழ்தம்னு சொல்லுச்சு. ரெண்டாவது என்ன சொல்லுது? உருதொரும் உயிர்தழிப்ப தீண்டாலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோழ்னுச்சு. என்னுடைய காதலியுடைய தோள்கள், என்னுடைய மனைவியுடைய தோள் அமிழ்தமா. ஏன்னா தொடுகிற போதெல்லாம் என் உயிர் தளிர்க்கிறதுன்னு சொல்றார். அது மாதிரி தமிழ் படிச்சா உங்களுக்கு உயிரும் தளிர்க்கும், உணர்வும் தளிர்க்கும். அதனால தமிழை தொழுது படிக்கணும்னு சொல்றாங்க. இந்த ஒரு கருத்தை உங்களுக்கு நான் பதிவு பண்றேன். கொடி கொடுத்த கொடைஞன் குடியிருந்த விடம் கொடுத்த விழுத்தெய்வம் தேடியும் அள்ளி கொடுத்த அழகன் அறிவுட்டும் அழகன். அவருடைய தோற்ற பொலிவு அழகு நோயால் கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. இருந்தாலும் அழகன் எப்படி அழகன், அவனுடைய திரு ஊருணி நீர் நிறைந்தற்றி உலகமாம் பேரறிவாளன் திருனார். அவன் பேரறிவாளன், அது அழகு. பேரறிவாளன் திரு பயன்மரம் சொல்றாரு, மருந்தாகி தப்பா மரம்ங்கிறாரு. எல்லா விதமும் அது போயிட்டு போகுது. அதனால் இந்த தமிழை கொஞ்சம் இதாக படி. ஏன் தமிழை ரொம்ப முக்கியமாக நான் சொல்கிறேன்னா, இப்போ வாழ்வியல் தமிழில் இருக்கு. நான் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு தான், இருந்தாலும் அதில் படித்ததில் இன்றைக்கு எதுவுமே என்னோட இல்லை. ஆனால் நான் படிக்கிற தமிழோ அல்லது நிர்வாகவியலோ, இன்சூரன்ஸில் இருந்த நாற்பது ஆண்டு காலம் அதையெல்லாம் நிறைய ஆங்கில புத்தகங்கள் படிக்கிறேன், நிறைய யூடியூப்ல எல்லாம் நிறைய பேசுகிறேன், தொடர்ந்து செயலாற்றிக்கிட்டு இருக்கோம். அது நமக்கு வாழ்வியலுக்கு பயன்படுதுங்கிறேன். இப்போ நுண்கலையும் உங்களுக்கு உளவியல் அந்த ஃபோக்கஸ்னு ஒன்று சொல்கிறோமில்ல, அதுக்கெல்லாம் பயன்படுது. அதனால் இந்த நுண்கலைத்துறையோ அல்லது தமிழ்துறையோ வாழ்வியலுக்கு பயன்படுது. மற்றது ஒரு அனலிட்டிக்கல் ஸ்கில்லுன்னு சொல்கிறோம், பகுப்பாய்வைத்தான் கொடுக்குது. கெமிஸ்ட்ரியோ ஃபிசிக்ஸோ அதுகெல்லாம் ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரை நான் இன்றைக்கி பயன்படுத்தலை இல்லையா? ஆனால் தமிழை பயன்படுத்துகிறேன். தமிழை அதாவது அங்கே சொல்லித்தராதே இல்லை, திருக்குறளில் இல்லாததே இல்லை. கொஞ்சம் அதையெல்லாம் பாருங்கன்னு சார். திருக்குறளை நீங்கள் முதல்ல இருந்து படிக்காமல் அகர முதல்ல அதுக்கு பதிலாக கடைசியிலிருந்து படிக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க. ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடிமையங்க பெறிலிருந்து படிங்கிற, சரியா? அந்த இருநூத்தம்பது குறள்ல சமுதாய சிந்தனையை மிக அதிகமாக சொல்றாரு. தம்மிலிருந்து தமது பாத்துண்டற்றால் அம்மா அறிவை முயக்குங்கிறாரு. அதாவது மனைவியோடு காதலியோடு கூடியிருந்ததை சொல்ல முடியுமான்னு சமய இலக்கியம் கேட்குது. ஆனா திருக்குறள் முடியும்னு சொல்லுது. வேற எந்த எந்த இலக்கியமும் இந்த குடும்ப தாம்பத்திய இன்பத்துக்கு ஈக்குவல் சொல்லலை, ஈடு சொல்லலை. ஆனால் திருக்குறள் சொல்லுது, தம்மில் இருந்து தமது பாத்துண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. நம்ம வீட்டில் இருக்கணுமா, நம்ம சம்பாதிச்ச பொருளை வச்சு எல்லாருக்கும் கொடுத்து வாழ்கிற போது என்ன இன்பம் கிடைக்குதோ அந்த இன்பம் இந்த அழகிய மாந்தளிர் போன்ற மேனியுள்ள என் மனைவியை தழுவுகிற இன்பம்னு சொல்றார். அப்ப அவ்வளவு சமுதாய கருத்து அங்க இருக்கு. பகிர்ந்து உண்ணுதல அங்க சொல்றார். பத்தூனுடைத்தாயின் இல்வாழ்க்கை சொல்றார். அவர் சொல்லாததே இல்லை. இன்பத்து பால்ல தான் நிறைய சொல்றாரு. அதனால அதை படிங்க. நெஞ்சொடு கிளத்தல், நெஞ்சு வேறாகின போது நம்ம என்ன பண்ண முடியும்னு கேட்கிறார். நமக்கு நெஞ்சம் ஒத்துழைக்காட்டி அதுவும் ஒன்றோணுங்கிறாங்க. அதனால திருக்குறள் ஒரு வாழ்வியல் நெறி, அதை படிங்கிறாங்க. பாலொடு தேன் கலந்தற்றே, என்ன நீங்கள்லாம் ஓரளவு நல்ல நிலையில் இருக்கிறதுனால இதை சொல்றேன். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர்னார். அதாவது வெண்மையான பற்கள், ஈறுகள், சுத்தமான உடல் சுத்தத்தை பேணவும் அது சொல்லுது. அது வழியா வந்த நீரு பாலோடு தேன் கலந்ததா. என்ன மொழியா இருக்கணுமா? என்ன மொழியா இருக்கணுமா? அந்த திருக்குறளாச்சும் தெரியுமில்ல, சொல்லுங்க. அந்த மொழி எந்த மொழியா இருக்கணுமா? பனிமொழியா இருக்கணுமா? பனிமொழினா பணிஞ்சு காலை தொடர்றது இல்லை. மென்மொழி, நன்மொழி, உண்மையான மொழி, சத்தியமான மொழி. யாரோ உண்மை சத்தியமா பேசுறீங்க. அப்ப அந்த மொழியா இருந்தா அங்கே அது பாலோடு தேன் கலந்தது, இல்லாட்டி அது எச்சிதான். அப்ப எவ்வளவு அழகா நுணுக்கமாக தமிழ் சொல்லித்தருதுன்னு சார். இது பெண்ணுக்கு மாத்திரம் சொல்லல, ஆணுக்கும் சொல்றாரு அவரு. பன்மாய கள்வன் பனிமொழி அன்றோ என் பெண்மையுடைக்கும் படையினார். என் பெண்மையை எது கவர்ந்தது? உள்ளம் கவர் கள்வன் எது? பன்மாய கள்வன் பனிமொழி. அப்ப இந்த பனிமொழி, இன்மொழி, மென்மொழி, உண்மையான மொழி கவரும். இதையெல்லாம் வாழ்க்கை சொல்லித்தருது. எங்கேயும் ஆணை கவரமான பெண்ணை கவரும். பல நூல்களை நான் படிக்கிறேன், ஆங்கில நூல்கள். அதற்கு ஈட நான் சிந்திச்சு பார்க்குறேன். அப்படி பார்க்குற போது நான் நிறைய இப்போ என்னுடைய யூடியூப்ல இருக்குது, அவர் ஐஸ்பர்க் is மெல்டிங்னு ஒரு பனிப்பாறை உருகுதே, இதெல்லாம் மாற்றத்தை பற்றி. Who moved my cheese, இந்த இந்த நூலை பற்றி கேள்விப்பட்டீங்களா? Who moved my cheese, out of the maze, இதெல்லாம் மாற்றத்தை பற்றி பேசு. இந்த மாதிரி பல நூல்கள் இப்போ நிறைய உங்களுக்கு யூடியூப்ல கிடைக்குது. சரியா? அதாவது எப்பிக் லைஃப்னு ஒன்று இருக்குது, ஆர்ஜி ஆனந்தின்னு ஒருத்தர் பேசுகிறாங்க. நிறைய உரையை கேளுங்கள்னு சார். நீங்கள் பேச்சாளர் ஆகணும்னா, இன்னைக்கு பேச்சாளர் தான் இந்த நாட்டை பிடிச்சிருக்கு. பேச்சாளர் ஆகணும்னா உரைகளை கேளுங்க. அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எங்கள் காலத்தில் நாங்கள் எங்கேயோ போய் கேட்கணும், மீட்டிங்கெல்லாம் போகணும். இப்போ நமக்கு யூடியூப்ல எல்லாம் இருக்குது. இந்த சொல்லில் தமிழ் சொல்ல ஒலிப்பு தான் ரொம்ப முக்கியம். ஓசை ஒலியலாமான இனியினார். அந்த ஒலியில் ரொம்ப கவனம் வைங்க. எனக்கு இந்த கல்வி, கல்லூரி, கலகம் மாற்றி எதுக்கு சொல்லணுமோ அதுக்கு வள்ளல், மாணவர்கள் பன்மைக்கு வர்றபோது என்ன, அதையெல்லாம் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். நன்றாக பேசுனீங்க. முக்கியமாக சொல்ல வேண்டியது, உரையாளன் ஆகணும்னா பல உரைகளை கேட்கணும். கேட்டால் நம்மளால் அதை சொல்ல முடியும். அந்த சில வார்த்தைகளோடு உங்களுக்கெல்லாம், அதாவது பரிசு முக்கியம் இல்லை, பங்கேற்றது தான் முக்கியங்கிறாங்க. இத்தனை இவ்வளவு பல்கலைக்கழகம் சொல்லிட்டோம், எத்தனை பேர் படிக்கிறாங்க? ம் நான் நேற்றைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி வேதியியல் துறையில் அதில் நூறு பேர் அங்கே கட்டாயமாக வரணும்னு வர்றாங்க. வந்ததுனால கேட்டேன். முந்தா நாள் இயற்பியல் துறையில் அதுவும் நூற்றம்பது பேர் ஆடிட்டோரியல் நடந்துச்சு. அத்தனை பேரில் எத்தனை நீங்கள் மட்டும்தான் இந்த அறிவிப்பை பார்த்து இதில் பங்கேற்கணும்னு நினச்சி இங்கே வந்திருக்கீங்க. அது போற்றுதலுக்குரியது. மற்றவங்களை விட நீங்கள் கொஞ்சம் உயர்ந்திருக்கிறீங்க. அதனால் வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல இதை காமிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழை கொஞ்சம் கவனத்தோட, ஒலிப்ப கவனத்தோட படிங்க. அது வாழ்க்கைக்கு சொல்லித்தருகிறது தமிழும் இந்த நுண்கலைகளும். அது சொல்லித்தருகிறது மாதிரி வேறு எதுவும் நமக்கு கற்பிக்கலை, அதுக்கு வாழ்க்கைக்கு கற்பிக்கலை. அந்த இந்த சில வார்த்தைகளோடு உங்களை எல்லாம் வாழ்த்தி, பெரும்புலவர் தமிழ்ச்செம்மல் ஐயா மெய்யாண்டவர் அவர்களை சில வார்த்தைகள் சொல்ல சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் மீண்டும் என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு எனது இனிய நண்பர் செந்தமிழ்ப்பாவை அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறேன். நன்றி.
பயப்பட வேண்டாம்.
சாப்பிட்ற நேரத்தில்.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உண.